வணக்கம் மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காம்போ பேக் போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஆப்ஷன்ஸோட ஒரு காம்போ பேக் போட்டு எக்கச்சக்க நாள் ஆகுதுங்க. சரி வாங்க, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஃபுல்லாகவே ஆப்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதில் அஞ்சு ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சிரும். அதுவும் ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த காம்போ பேக்கில் நம்ம வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கிறோம்.
Parcel service and professional courier இது ரெண்டுத்துலேயும் வந்து நம்ம பிளான் சென்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆப்ஷன்ஸோட பிளான்ஸை வந்து நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணும்னா, நம்ம வந்து சொல்லுவோம் லைனாக ஒன் பை ஒன்னாக, அதுலேருந்து உங்களுக்கு எந்தெந்த பிளான்ட் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நீங்களே வந்து சொல்லலாம். எது செலக்ட் பண்ணணும்னு தெரியல, நீங்களே ரேண்டமாக ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் வந்து நல்லா இருக்கிறது எல்லாமே கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நானே கூட அதுவும் தரேங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த சூப்பராக போகக்கூடிய ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய not rose dark pink colour கிடைச்சிருங்க. அப்படியும் இல்லை எனக்கு வந்து இந்த not rose dark pink நான் வச்சிருக்கிறேன் இன்னொரு செடி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் ரோஸ் இருக்குங்க, அராபிக் பன்னீர் ரோஸ். இது ரெண்டுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து ஆப்ஷன்ஸாக கொடுக்குறோங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் வெரைட்டிஸ்லேருந்து ஒரு வெரைட்டிஸ் கிடைக்குங்க. என்னென்ன மினியேச்சர்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்சு கலர் மினியேச்சர், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் டைப்பில் சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சருங்க. இது வந்து நல்லா சூப்பராக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். இந்த மூணு பிளான்ட்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளான்ட்ஸ் வந்து கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்களே கூட செலக்ட் பண்ணி எனக்கு இந்த பிளான்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டும் அதுவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய பிளான்ட்டு தாங்க இருக்குது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ் வகைகள்லேருந்து ஒரு செடிங்க. என்னென்ன கொடி ரோஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த ஒயிட் கலரில் வரக்கூடிய இந்த கொடி ரோஸுங்க. இது இந்த மாதிரி தான் நிறைய பஞ்சு பஞ்சாகவே பூக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறப்போ. அது வந்து நல்லா வந்து கலர் வந்து அட்ராக்டிவாக இருக்குங்க. ஒயிட் கலரில் பெட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப நெருக்கமாக உங்களுக்கு பூக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில அஞ்சுலேருந்து ஆறு மொட்டு, எட்டு மொட்டு, பத்து மொட்டு கூட வச்சு பூக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து பர்த்டே பார்ட்டி ரோஸ் கொடுங்கனாலும் தாராளமாக உங்களுக்கு மூன்றாவதாக செலக்ட் பண்ணிக்கூடிய பிளான்ட்டில் வந்து இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸும் வந்து இன்க்ளூட் ஆகிக்குது. இதுவும் நல்லா வந்து ஹெல்த்தியான பிளான்ட்டாக தான் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதுவும் சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக இருக்குது. சரி எனக்கு வேறு ஏதாவது டபுள் கலரில் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்லோலி ஹேங்கிங் ரோஸ் இருக்குங்க மூன்றாவதாக செலக்ட் பண்ணக்கூடிய பிளான்ட்டில். மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது செலக்ட் பண்ணக்கூடிய பிளான்ட்டில் வந்து மூணு கொடி ரோஸ் இருக்குது. மூணுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் வரக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ்லேருந்து ஒரு பிளான்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸ் வந்து ஃபஸ்ட்டாக வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான், நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த பலூன் க்ரீப்பர்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து கிளைக்கு கிளை வந்து மொட்டு வச்சு சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் தான் இதுவும் இருக்குது. அப்படி இல்லைன்னா எனக்கு பலூன் ரோஸ் கொடுங்கனாலும் உங்களுக்கு அந்த சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய பலூன் ரோஸ் வந்து கொடுக்குறோங்க. மொத்தம் மூணு ரோஸ்லேருந்து ஒரு பிளான்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சாவதாக பார்த்தோம்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஐஸ் லவ் ரோஸுங்க. கொடி ரோஸில் கிட்டத்தட்ட ஃபேரி ரோஸ் மாதிரி ஒவ்வொரு கிளைக்கும் வந்து நல்லா கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடிய ரோஸ் செடின்னு பார்த்தோம்னா இந்த ஐஸ் லவ் ரோஸ் செடியை சொல்லலாம். நீங்களே பாருங்கள், இதே மாதிரி தான் உங்களுக்கும் வந்து சூப்பராக பூக்கும். அதுவும் இல்லாமல் இது ஒரு க்ரீப்பர் டைப் தான், சூப்பராக கொத்து கொத்தாவே நல்லா பூக்குங்க. இது வந்து நல்லா சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. எல்லா பிளான்ட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா மொட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த செவன் டேஸ் எல்லோ கலருங்க, இது கிடைக்கிறது ரேர் தான். அதுக்கப்புறம் seven days normal sandal with பிங்க்குங்க. இந்த மூணு பிளான்ட்லேருந்து ஒரு பிளான்ட் வந்து நீங்கள் அஞ்சாவதாக வந்து செலக்ட் பண்ணி சொல்லலாங்க. மொத்தமாக இந்த காம்போ பேக்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு வந்து கிடைச்சிரும். நீங்கள் வந்து லைனாக ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜஸ் வந்துருங்க. Parcel service and professional courier இது ரெண்டுத்துலேயும் வந்து நம்ம பிளான்ஸ் எல்லாருக்கும் சென்ட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனல் சப்ஸ்கிரைப்.